மியூச்சுவல் பண்டுகளில் மிகவும் பிரபலமான வகையானது Equity Mutual Fund ஆகும். இதன் அடிப்படை யோசனை மிகவும் எளிமையானது. பங்கு சந்தையில் நேரடியாக முதலீடு செய்ய முடியாதவர்கள் அல்லது அந்த துறையில் அனுபவம் இல்லாதவர்கள் தங்களது பணத்தை மியூச்சுவல் பண்ட் நிறுவனங்களுக்கு கொடுத்து, அந்த நிறுவனம் பல நிறுவனங்களின் பங்குகளை வாங்கி வைத்துக் கொள்கிறது. அந்த பங்குகளிலிருந்து கிடைக்கும் இலாபமும் இழப்பும் எல்லா முதலீட்டாளர்களுக்கும் விகிதாசாரமாக பகிரப்பட்டு செல்கிறது. Equity Mutual Fund என்பது நீண்ட காலத்தில் செல்வத்தை அதிகரிக்க ஒரு சிறந்த கருவியாக கருதப்படுகிறது. பங்குச் சந்தையில் நேரடியாக முதலீடு செய்வது சுலபமான விஷயமல்ல. எது நல்ல பங்கு, எது அபாயம் கொண்ட பங்கு என்று அறிய பெரிய அளவு அறிவும் நேரமும் தேவைப்படுகிறது. ஆனால் எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் நிபுணர்கள் நிர்வகிக்கும் பங்கு தொகுப்பில் உங்கள் பணம் முதலீடு செய்யப்படுகிறது. இதனால் தனிப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு நேரம் மிச்சமாகும். எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்கள் பல்வேறு வகைகளில் கிடைக்கின்றன. உதாரணமாக, லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸ் என்பது பெரிய நிறுவனங்களில் முதலீடு செய்கின்றன. இவை நிலையான நிறுவனங்களாக இருப்பதால் அபாயம் குறைவு. மிட் கேப் ஃபண்ட்ஸ் நடுத்தர அளவிலான வளர்ச்சி நிலையில் இருக்கும் நிறுவனங்களில் முதலீடு செய்கின்றன. இவற்றில் வளர்ச்சி வாய்ப்பு அதிகம், ஆனால் அபாயமும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ் சிறிய நிறுவனங்களில் முதலீடு செய்வதால் அதிக அபாயம் இருந்தாலும் வெற்றி பெற்றால் பெரிய வருமானம் தரக்கூடியவை. மல்டி கேப் ஃபண்ட்ஸ் எல்லா அளவிலான நிறுவனங்களிலும் முதலீடு செய்கின்றன. ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட்ஸ் சந்தை நிலைக்கு ஏற்ப எந்த அளவிலான பங்கிலும் முதலீடு செய்யும் சுதந்திரம் கொண்டவை. எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்களின் ஒரு சிறப்பம்சம் டாக்ஸ் சேவிங் ஆகும். E L S S, Equity Linked Savings Scheme என்பது எண்பது சி பிரிவின் கீழ் வரி விலக்கு தரும். இதன் லாக்-இன் பீரியட் மூன்று ஆண்டுகள். அதாவது மூன்று ஆண்டுகள் முதலீட்டை திரும்பப் பெற முடியாது. ஆனால் வரி சேமிக்க விரும்புவோருக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பு. எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்களின் இலாபம் பங்கு சந்தையின் செயல்திறனை பொறுத்தது. சந்தை உயரும் போது நல்ல வருமானம் தரும், சந்தை சரிவில் இருக்கும் போது இழப்பும் ஏற்படலாம். எனவே குறுகிய காலத்துக்கு முதலீடு செய்வோருக்கு இது பொருத்தமல்ல. எக்விட்டி ஃபண்ட்களின் உண்மையான பலன் நீண்ட காலத்தில்தான் கிடைக்கும். குறைந்தது ஐந்து முதல் பத்து ஆண்டுகள் வரை முதலீடு செய்தால் சராசரியாக உயர்ந்த வருமானம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இவற்றின் அபாயம் அதிகம் என்பதால் எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்கள் அனைவருக்கும் பொருத்தமில்லை. ஆனால் நீண்டகால முதலீட்டு திட்டம் கொண்டவர்கள், வருமானத்தில் சற்று அபாயத்தை ஏற்கத் தயாராக இருப்பவர்கள், பங்கு சந்தையின் வளர்ச்சியை பயன்படுத்த விரும்புபவர்கள் இவ்வகையை தேர்வு செய்யலாம். இவற்றின் மற்றொரு முக்கியமான நன்மை S I P, systematic investment plan. S I P மூலமாக மாதந்தோறும் சிறிய தொகையை முதலீடு செய்து நீண்ட காலத்தில் பெரிய தொகையை உருவாக்கலாம். சிப் முறையின் சிறப்பு என்னவெனில், சந்தை உயர்ந்தாலும் குறைந்தாலும் தொடர்ந்து முதலீடு செய்வதால் சராசரி விலை குறையும்.
இதனை ரூபி காஸ்ட் ஆவரேஜிங் என அழைக்கின்றனர். எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்கள் தங்களது செயல்திறன் அடிப்படையில் தரவரிசைப்படுத்தப்படுகின்றன. சில பண்டுகள் இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் இருக்கும். உதாரணமாக நிஃப்டி ஐம்பது, சென்செக்ஸ் இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ். இவை குறிப்பிட்ட இண்டெக்ஸ் இன் பங்குகளை பின்பற்றுகின்றன. ஃபண்ட் மேனேஜர்கள் தனிப்பட்ட முடிவுகளை எடுப்பதில்லை. இண்டெக்ஸ் எப்படி நகர்கிறதோ அதேபோல் இதுவும் நகரும். இதனால் செலவு கட்டணம் குறைவாக இருக்கும். செக்டரல் மற்றும் தெமாட்டிக் ஃபண்ட்ஸ் என்ற வகைகளும் உள்ளன. இவை ஒரு குறிப்பிட்ட துறையில் மட்டும் முதலீடு செய்கின்றன. உதாரணமாக I T sector fund, banking fund, pharma fund போன்றவை. ஆனால் இவற்றின் அபாயம் அதிகம். ஏனெனில் ஒரே துறையின் வளர்ச்சியையே நம்பியிருக்க வேண்டும். அந்த துறை சரிவடைந்தால் ஃபண்ட் இழப்பில் சிக்கிக்கொள்ளும். எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்களை தேர்வு செய்யும் போது முதலீட்டாளர் சில விஷயங்களை கவனிக்க வேண்டும். முதலீட்டு குறிக்கோள் என்ன? குழந்தைகளின் கல்வி, ஓய்வுக்கால சேமிப்பு, வீடு வாங்குதல் போன்றவை. எத்தனை ஆண்டுகளுக்கு முதலீடு செய்ய தயாராக இருக்கிறோம்? அபாயத்தை ஏற்கும் திறன் எவ்வளவு? இவற்றின் அடிப்படையில் ஃபண்ட் தேர்வு செய்யப்பட வேண்டும். Fund house, A M C, asset management company, நம்பகத்தன்மை, ஃபண்ட் மேனேஜர்களின் அனுபவம், கடந்த கால செயல்திறன், எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ, செலவு கட்டணம், ஏயுஎம், அசெட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட் போன்றவை அனைத்தும் பார்க்கப்பட வேண்டும். அதிகமான எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கொண்ட பண்டுகளில் நிகர வருமானம் குறைந்து போகும். முடிவில் எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் என்பது நீண்டகால முதலீட்டாளர்களுக்கான சிறந்த கருவியாக கருதப்படுகிறது. பங்கு சந்தையில் நேரடியாக ஈடுபட நேரமோ அறிவோ இல்லாதவர்கள் நிபுணர்கள் மூலம் முதலீடு செய்ய விரும்பினால் இது சிறந்த தேர்வாகும். அபாயம் இருப்பினும் பொறுமையாக நீண்ட காலம் வைத்திருந்தால் வருமானம் பெருகும். சரியான திட்டமிடல், சிப் முறையை பயன்படுத்துதல், முதலீட்டு குறிக்கோளை தெளிவாக வைத்திருத்தல் ஆகியவை எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் இன் வெற்றிக்கான ரகசியங்கள்.